வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரி, அதே சமயம் சுகரும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான சொரக்காய் ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது காலையில் வெறும் வயிற்றுல தினமும் ஒரு மாதம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உடல் எடை நல்ல கண்ட்ரோலுக்கு, அதாவது குறையும். அதே சமயம் சுகருமே நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம வெள்ளரிக்காய் ஜூஸ் எப்படி சாப்பிடுமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இதுக்கு வந்து வாசனையும் இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. ஒரு மாதிரி மைல்டான சுவையில் தான் இருக்கும். விருப்பப்பட்டால் இது வந்து லெமன் ஜூஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக லெமன் ஜூஸ் எப்படி சாப்பிடுமோ அதே மாதிரியே இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான சொரக்காய் ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சொரக்காய் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு, தோல் எடுத்தாலும் பரவாயில்ல, எடுக்காட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அரைச்சிட்டு வடிகட்ட தான் போகிறோம். அதை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு மிளகு மட்டும் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இஞ்சி வேறு சேர்த்துருக்கோம், காரம் வந்து ரொம்ப அதிகமாயிரும். அதனால் அஞ்சே அஞ்சு மிளகு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கேன். இது வந்து நல்லா சூடான தண்ணி. சொரக்காய் வந்து குளிர்ச்சி, அதனால் ஒரு சிலருக்கு வந்து சளி பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி சளி பிடிக்கிற பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லேசான சுடுதண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சுடுதண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ நான் வடிகட்டிட்டேன். இது வந்து ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஒரு அருமையான சொரக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து ரெகுலராக எடுத்து இப்போ நமக்கு அருமையான சொரக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குறைஞ்சது ஒரு ஒரு மாதமாவது நீங்கள் ரெகுலராக காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துகிட்டு வரும்போது உடல் எடை நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி சுகரும் வந்து நல்லா குறையும். உடம்புல உள்ள கெட்ட நீர் எல்லாமே வந்து வெளியேற்றிடும். சிறுநீர் வந்து நல்லா நிறைய போகும். அந்த மாதிரி போகும்போது உடம்புல உள்ள கெட்ட நீர் போச்சுனாலே பாதி வெயிட் வந்து குறைஞ்சிரும். ரெண்டாவது, மாசமாக இருக்கிறவங்களுக்கு கை கால் வீக்கம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து கொடுக்கும்போது அந்த வீக்கங்கள் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக அந்த ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்னி நல்லா வேலை செய்யும். கிட்னியில் உள்ள அந்த கசடு, கெட்ட கெமிக்கல் எல்லாமே வந்து வெளியேற்றிடும். சின்ன மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குளிர்ச்சி, சளி பிடிக்கும், அவ்வளோதான். அதனால வந்து சுடுதண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஜூஸ் தாராளமாக குடிக்கலாம். ஏன்னா நம்ம மிளகு மஞ்சள் போட்டிருக்கறனால உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து அதாவது கூலிங் ஆகிற பிரச்சனை வராது. சுடுதண்ணி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சளி பிடிக்கிற பிரச்சனையும் வராது. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.